அடுத்தது மகர ராசி. இப்போ மகர ராசி வந்து பார்த்திங்க அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 10வது ராசி. காலச்சக்கரத்துக்கு 10வது ராசி. இப்போ இந்த மகர ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க, நிதானமாக இருப்பாங்க. ஏன்னா அது வந்து சனி பகவானுடைய வீடு அப்படிங்கிறப்ப பொறுமையும் நிதானமும் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் செவ்வாய் அந்த இடத்துல உச்சமாகிறார். அப்போ செவ்வாய் உச்சமாகும்போது பாதகாதிபதி உச்சமாகிறார். அப்படிங்கிறப்ப என்னென்னா இவங்க ஆசைகள்னாலேயே சில விளைவுகளையும் சந்திக்க வேண்டி வரும். அதே மாதிரி நண்பர்கள் மூலமாக, பார்ட்னர் மூலமாக இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சில சில சிக்கல்கள் ஏற்படும். ஏன்னா 11ங்கிறது பாதகம். அப்போ பாதக ஸ்தானாதிபதி அந்த இடத்துல என்னவாகிறாருங்க? உச்சமாகிறார். அப்படிங்கிறப்ப தாயே பாதகமாக மாறும். அப்போ தாயினுடைய சொத்தே இவங்களுக்கு பாதகமாக மாறிடும். அவங்களுக்கு அதை அனுபவிக்க முடியாமல் இருக்கும், ஆனால் அதை அனுபவிக்க முடியாது. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் 3 4 சாரி 2 3 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1 2 பாதங்கள். அப்போ இந்த 3 நட்சத்திரமும் பார்த்திங்கன்னா மகர ராசியில் இருக்குது. இந்த மகர ராசியில் சனி பகவான் ஆட்சி ஆகிறாரு, குரு பகவான் நீசமாகிறாரு, செவ்வாய் உச்சமாகிறார். அப்போ சனி பகவான் ஆட்சி ஆகும்போது நம்மளுடைய பேச்சு, தொழில் இதெல்லாமே நிதானமாக இருக்கும், நிதானமாக செய்யணும். அதே மாதிரி இவங்க யார் வச்சு கேட்க மாட்டாங்க. குரு நீசமாகிறார் இல்லையா, யார் சொன்னாலும் எல்லாரும் சொல்கிறத கேட்பாங்க, ஆனால் உள்ளே போகவே போகாது. அவங்க என்ன செய்கிறாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. அடுத்தது செவ்வாய் உச்சம். அதை சொல்கிறேன், பாதகம். தனக்குத்தானே பாதகத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ராசி அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க பார்த்திங்க அப்படின்னா இவங்க எவ்வளவோ முயற்சி எடுப்பாங்க, ஆனால் அந்த முயற்சிக்கான பலன் இவங்களுக்கு கிடைக்காது. அது தொழிலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கடுமையான போராட்டத்திற்கு பின்னாடி தான் இவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுதான் கர்ம ராசின்னு சொல்லுவோம். ஜீவனம், தொழில், இது எல்லாமே அந்த 10ஆம் இடத்துல தான் இருக்குது. அப்போ இவங்க வந்து ஒரு மரியாதை, அந்தஸ்து இதுக்காக அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏங்குவாங்க. ஏன்னா சனி பகவான் இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காது. அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அதெல்லாம் அவங்க கிடைக்க வைப்பாங்க.
அதே மாதிரி இந்த மகர ராசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கை துணையும் திருப்திகரமாக அமையாது. மனசு வந்து அவங்க என்னதான் செஞ்சாலும் வாழ்க்கை துணை ஒரு சாட்டிஸ்ஃபைடு ஆகாது. இவங்களுக்கும் ஆகாது, அவங்களுக்கும் ஆகாது. அப்போ இந்த மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். ஏன்னா அது அவங்களுக்கு 7ஆம் அதிபதி 11ல் நீசமாயிறார். அப்போ இவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை அமையாது. அமைஞ்ச வாழ்க்கையை இவங்களால் என்ன பண்ண முடியாது, ஆசைப்பட்ட மாதிரி மாற்றிக்க முடியாது. நான் இப்படி தான் இருப்பேன், நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அமைதியாக பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு ராசினா இந்த மகர ராசி தான். சரிங்களா? இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை குரு பகவானுடைய வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். ஏதாவது ஒரு அனாத ஆசிரமத்திலையோ அல்லது சித்தர்களுடைய ஜீவ சமாதியிலையோ போய் ஒரு நிமிஷம் ஒரு 2 விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு வரணும். அனாதை ஆசிரமத்தில் இவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்காவோ 6 மாதத்துக்கு ஒருக்காவோ ஒரு உணவு தானம் கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய லைஃப்பில் கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் பார்ட்னர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நண்பர்கள்னு சொல்லி ஒரு பார்ட்னர் போட்டு அதன் மூலமாக ஏமாற்றப்பட்டிருந்தாலும் சரி, இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சரியாகி வரும். அதனால் நீங்கள் ஆசிரமத்தில் ஒரு வேளை சாப்பாடு போட்டுவாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.